அடுத்ததாக we round up.
கொழும்பு துறைமுக கொள்கலன் முனையத்தில் பிரைம் மூவர் வாகனத்தில் கொள்கலன் ஒன்றை ஏற்ற முயற்சிக்கும் போது அது மற்றொரு கொள்கலனுடன் மோதி வாகனத்தின் மீது விழுந்ததில் ஏற்பட்ட விபத்தில் சாரதி ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்று நடந்த இவ்விபத்தில் பிரைம் மூவர் வாகனத்தின் சாரதி பலத்த காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக கொழும்பு துறைமுக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் தெதிகமவை சேர்ந்த 36 வயது நபர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். கொள்கலனை இயக்கிய இயந்திர இயக்குநரை போலீசார் கைது செய்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக கொழும்பு துறைமுக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அலுத்கம பகுதியில் உள்ள ரயில் கடவையில் சிறிய ரக வேன் ஒன்று ரயிலுடன் மோதி இன்று காலை விபத்து ஏற்பட்டுள்ளது. இவ்விபத்து அலுத்கம ரயில் நிலையத்திற்கு அருகிலுள்ள சீலானந்த வீதியில் உள்ள ரயில் கடவையில் நிகழ்ந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மருதானையிலிருந்து மாத்தறை நோக்கி சென்ற ரயிலுடன் வேன் மோதியதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்தில் வேனை செலுத்திய பெண் ஒருவர் காயமடைந்து உடனடியாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்து தொடர்பாக அலுத்கம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தாந்தாமலை கோயிலுக்கு பெற்றோர் போக விடாததை அடுத்து 12 வயது சிறுவன் ஒருவர் தூக்கில் தொங்கி தற்கொலை செய்த சம்பவம் மட்டக்களப்பு வவுணதீவு போலீஸ் பிரிவில் உள்ள சாலம்பங்கேணி பிரதேசத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளதாக வவுணதீவு போலீசார் தெரிவித்தனர். சாலம்பங்கேணி பிரதேசத்தை சேர்ந்த 12 வயதுடைய பிரகலாதன் நிஷான் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். ஓப்பநாயக்கவில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் நீச்சல் குளத்தில் மூழ்கி 12 வயது சிறுவன் உயிரிழந்த துயர சம்பவம் ஒன்று நிகழ்ந்துள்ளது. நேற்று மாலை இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளதாக ஓப்பநாயக்க போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த சிறுவன் இம்புல் தென்னவை சேர்ந்தவர் என தெரிவிக்கப்படுகிறது. இவர் தனது பெற்றோருடன் ஹோட்டலுக்கு வந்து நண்பர்களுடன் நீச்சல் குளத்தில் விளையாடிக் கொண்டிருந்த போது நீரில் மூழ்கி உயிரிழந்ததாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது.